நீ ஆடிய ஆட்டத்தை நோட்டமிட்டேன். நீ பாடிய பாட்டையே பத்து நாள் பசியின் உணவாய் புசித்தேனடி. தேடிய பணச்செல்வம் கூட ஓடி ஒளிந்திடுமே. தேடியும் கிடைக்காத செல்வமே செல்லா காசு ஆகாத செல்வியான இந்த கன்னியே. அடி தேனருவி உந்தன் இதழ் திறந்ததும் சீறி பாய்ந்து கொட்டுதடி. வண்ணத்து பூச்சியும் வண்டும் தோட்டத்தையே துறந்து விட்டதடி. சொட்டுத்தேன் என்றாலும் அது பட்டு மடல் என்ற உன் உடலில் ஆமுதாய் ஊறுதடி. வண்டும் வண்ணத்து பூச்சியும் தமது எண்ணத்தில் இதையே வாசகமாய் வாசித்ததடி. கொட்டும் முரசு மேடையில் ஆடினாய் சிட்டு நீயடி. கொட்டும் அடைமழையும் உன்னை அணைத்ததடி. காந்தநிலா எனவே நீ கடற்கரை உலா வந்தாயடி. அந்நேரம் வானிலா இறங்கி வந்ததடி. உன்னிடம் மையல் கொண்டு உன் மடியில் துயில் கொண்டதடி. சுடும் கோடை கதிரவன் விடும் அம்பானது குளிர் மலர் தளிரானது உந்தன் மேனியில். சின்னவளே என்றேன் என்னவளே என்றேன் ஏக்கத்தோடு. நீ பொன்மயில் தோகையோடு பூலோகத் தாரகையாகி என்னை அணைத்தாயடி. உந்தன் இதமான அணைப்பின் இளஞ்சூட்டினால் காதலின் அணையா விளக்காய் ஆனேனடி.